நாளை தமிழக வெற்றிக் கழகத்தின் வெற்றி தலைவர் ஈரோடு வந்து ஈரோடு மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நிகழ்த்தி இருக்கிறார் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் சிறப்பான முறையில் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது நானும் அதற்கு கலந்து கொள்வதற்காக இன்று அவரோட நாளைக்கு விமானம் மூலம் வந்து கோவை நாளைக்கு வருவார் நாளைக்கு சார் நிகழ்ச்சி ஏற்பாடுகள்ல காவல்துறையோட என்ன நினைக்கிறீங்களா அது நீங்களே பார்த்துருப்பீங்க திமுக திமுக இளைஞரணி கூட்டம் நடந்தது அது ஒன்றரை லட்சம் பேர் கிட்டத்தட்ட வந்து இருந்தாங்க அவங்களுக்குலாம் எந்த அளவுக்கு இந்த அளவுக்கு விதிமுறைகள்லாம் விதிச்சாங்களா இல்லையா நீங்க உங்களுக்கே தெரியும் தமிழக வெற்றிகழகத்தை பொறுத்த மட்டும்தான் சேலத்துக்கு நாங்கள் சேலத்துக்கு பர்மிஷன் கேட்டப்போ கூட கிட்டத்தட்ட நாற்பது கண்டிஷன்ஸ் கேட்டிருந்தாங்க கடைசி வரைக்கும் கொடுக்கல ஈரோடுல கூட கிட்ட எண்பதுக்கும் மேற்பட்டிஷன்ஸ் புதிச்சாங்க கண்டிப்பா வந்து காவல்துறை வந்து எந்த அளவுக்கு தடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தடுக்க தான் முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க அதே மீறி தான் வந்து இந்த ஏற்பாடு செய்யப்பட்டது அது வரும் விரைவில்

ஏன்னா சட்டம் ஒழுங்கு வந்து அடிப்படையில பாத்தீங்கன்னா அதுதான் அரசாங்கத்தின் முதல் கடமை காவல்துறையின் பிரதான பொறுப்பேழுதான் காவல்துறையினர் அவங்க பொறுப்பை வந்து செய்யணும்னு தலைவர் அவர்கள ஒரு புரோகிராம் வந்து நாளைக்குதான் தெரியும் அவர் எப்படி வராருங்கிறது வந்து பாதுகாப்பு காரணம் காரணம் கருத்தில் கொண்டு உங்களுக்கே தெரியும் அது எப்படி வராருங்கிறது தான் தெரியும் இல்ல கோவை விமான நிலையத்தில் வரான்னு நான் சொல்லவே இல்லை அது எப்படி வராருன்னு சாலை மார்க்கமா வராரா இல்ல விமான மார்க்கமா வந்து வராறான்னு நாளைக்கு தொண்டர்களே வந்து கண்டிப்பாக வந்து அனைத்து அறிவு அறிவிப்பு நேத்தே வந்தது எல்லாம் எது எதெல்லாம் பண்ணணும் எதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிற ஒரு விதிமுறைகள்லாம் பொதுச் செயலர் அவர்கள் தலைமையில் வந்து அது ஒரு அறிக்கை சொல்லியிருந்தாரு கண்டிப்பாக வந்து தொண்டர்களும் அனைத்து

இல்ல அண்ணன் செங்கோட்டையன் வந்து இதை பற்றி ரொம்ப தெளிவா சொல்லிட்டாரு கியூஆர் கோடு இருக்காது என்ட்ரி பாஸும் இருக்காது பொதுமக்கள் யார் யார் வரணும்னு விருப்பப்பட்டாங்களோ அவங்க வந்து தலைவர் அவர்களை ஏற்கனவே அதை பற்றி எங்க இணை பொதுச் செயலர் சொல்லிட்டாரு நான் திரும்பவும் ஆனா சொல்றேன் தமிழ்நாடு வந்து அனைத்து மதமும் அனைத்து மதத்தை பின்பற்றுவர்களும் ஒரு சகோதர மனப்பான்மையுடன் மத நல்லிணக்கத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டு மாநிலமாக தமிழ்நாடு இருக்குது இது திருப்பரங்குன்றம் மட்டும் இல்லை மதுரை மட்டும் இல்லை ஒட்டுமொத்த தமிழ்நாடும் இதுதான் நிலமை நீங்க பார்த்தீங்கன்னா மதுரையில் சித்திரை திருவிழா அப்போ கூட அழகர் ஊர்வலம் வரப்ப இஸ்லாமிய சகோதரர்கள் வழிபட்டு அதை ஏற்றுக்கொண்டு தான் இருக்காங்க அதே மாதிரி நம்ம சபரிமலை மலைக்கு போகிற பக்தர்கள் கூட அங்க இருக்கிற வாத மசூதிக்கு போயிட்டு தான் இருக்காங்க தமிழ்நாடு மக்களும் சரி திருப்பரங்குன்ற மக்களும் சரி ரொம்ப வந்து ஒற்றுமையாக தான் இருக்காங்க இது தேவையில்லாத பிரச்சனை இது இதுக்கு வந்து ரெண்டு கட்சி ஆதாயம் தேட முயற்சி பண்ணுது ஒன்னு உங்களுக்கே தெரியும் பாஜக இன்னொன்னு திமுக அதனால மக்கள் தெளிவாக தான் இருக்காங்க நீதிமன்ற உத்தரவை பின்பற்றலைங்கிறதா இப்ப வந்து பிஜேபி சொல்றாங்க இந்து சொல்றாங்க அதுக்கு நீ என்ன சொல்றீங்க தமிழக காவல்துறையினர் இதுக்கு வந்து தெளிவாக சொல்லிடுறேன் தமிழக காவல்துறை வந்து நினைச்சிருந்தா அதை வந்து தடுத்துருக்கோம் இதுதான் இத வந்து தேவையில்லாம அதை வந்து நேரம் கடத்தி இந்த பிரச்சனையை வந்து ஒரு ஒரு கூட்டம் சேர விட்டு இந்த பிரச்சனை ஒரு பதட்டமான சூழ்நிலை உருவாக்கிட்டாங்க தலைவர் அவரும் ரொம்ப தெளிவா இருக்காரு வந்து அனைத்து மதமும் அனைத்து சாதியும் அனைவருக்குமான அரசாதான் அனைவருக்குமான ஒரு இயக்கமாதான் தமிழர் பேச்சுல வந்து பிஜிபி வந்து அப்படின்னு சொல்லி ஒரே மாதிரியான ஸ்பீச்சா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சுத்தி காட்டு என்ன நடக்குதோ அதாவது ஒரு வாசிச மனப்பான்மை இருக்கோ இல்லை சொல்ல சுட்டி காட்டுறாரு அதுதான் தலைவர் அவரு சொல்றாரு ஒழிய அது என்ன இருக்குதோ அதான் சொல்றாரு சார் நீங்க ஒவ்வொரு முறையுமே மீட்டிங் நடக்கும்போது தொண்டர்களுக்கு வந்து சில அறிவுரைகள் சொல்றீங்க ஏறாதீங்க அப்படிங்க ஆனா எந்த தொண்டர்கள் சொல்றதை கேட்கற மாதிரி ஒண்ணு தெரியல சார் எல்லாம் நீங்க சொல்றது எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க சொன்ன மாதிரி தொண்டர்கள் வந்து ஒரு ஐந்து மிகுதியால அது பண்றாங்க இல்லையா எந்த இடத்துலயாவது நான் சொல்றேன் விதிமுறை இப்ப திமுக தன் மாநாடு நடந்துறப்ப அவங்க வந்து பிரியாணி அண்டாவை தூக்குறது பிரியாணியை கடையில போய் அத்துமீறது காவல் பெண் காவலர்கள் கிட்ட அத்துமீறது காவலர்கள் நடக்கிறது இல்ல வந்து ஒரு கடையில போய் பிரியாணி கடையில் நீங்களே பார்த்துருப்பீங்க பிரியாணி கடையில் போய் பிரியாணி சாப்பிட்டு காசு கொடுக்காம போறது நேற்று நடந்த கூட்டத்தை முதலே நடந்த கூட்டத்தில் கூட பிரியாணிக்காக ஒரு சண்டை நடந்தது அந்த மாதிரி பிரச்சனை வந்து தமிழக வெற்றி கழகத்தில் இந்த தொண்டர்கள் ஏதாச்சும் எப்பயாச்சும் இதுவரைக்கும் நடந்த கூட்டத்தில் பண்ணிருக்காங்க இவங்க வந்து தலைவரை பாக்கணுங்கிற ஒரு ஆர்வ மிகுதியில் வந்து ஒரு கிட்ட பாக்கணும் யோசா பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வத்துல பண்றாங்களே இவரு சட்டத்தை மீறியோ எந்த பொது சொத்துக்கு சேதம் விளைவிக்கணும் எந்த எண்ணமும் தமிழகத்திற்கு கிடையாது அரசியல் கட்சி தலைவரா மாறிட்டாரு அப்படிங்கிற ஒரு கூர்மையான ஒரு மறைமுகமா சொல்லிருக்காரு மண்டல இளைஞர் கூட்டத்தில் நத்தம் பேர் இருந்தாலும் கோடி பேர் இருந்தாலும் கட்டி கோடி பேர் இருந்தாலும் பயன் இல்லை பேர் இருந்தாலும் பயன் இல்லை மறைமுகமா சாடி இருக்காங்க இன்னும் மனநிலையிலே இருக்கிறாங்களா தொடர்பு மனநிலைக்கு மாறாம அப்படிங்கிற ஒரு கேள்வி நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் தமிழக வெற்றி கழகத்தின் நீங்க சொல்றீங்க இல்ல அந்த வர தலைவரை பார்க்க வரும் வருகிற அனைவருமே தொண்டர்களாக மாறிவிட்டார்கள் தொண்டர்கள் வந்து சாதாரண தொண்டர்கள் இல்லை தலைவர் மீது மிகுந்த பற்று அதுதான் வித்தியாசம் இல்ல அந்த தமிழக வெற்றி கழகம் வந்து மதுபான ஆர்ப்பாட்டத்தில் வந்து தமிழக வெற்றி கழக வந்து காவல்துறை ஒரு இவரை வந்து கையை கடிச்சு ஏதோ ஒரு நடந்த ஒரு சம்பவத்தை வச்சு நீங்க பொது பொதுப்படையா அதை பேச தேவையில்லை சார் நேற்று சேலத்துல ஒரு தடை செய்யப்பட்ட ஊர் நபர் லாத்திரியை வந்து நபரை வந்து தாவேக்கா நிர்வாகி ஒருவேளை அவர் தாவேக்கா நிர்வாகியா இருந்தால் என்ன மாதிரியான நடவடிக்கைகள்

அவர் கம்மன் இருக்க வேண்டிய இடத்துல கம்முனு இருந்திருந்தா அவர் இருக்க வேண்டிய இடத்துல இருந்து தொடர்ந்து இருந்திருப்பாரு அதனால வந்து எங்க கட்சி தலைவர் வந்து எப்ப எது பேசணும்னு அவர் சொல்ல தேவையில்லை தலைவருக்கு நல்லா இருக்குது அவங்க அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி புதுச்சேரி காவல்துறையினர் மிக சிறப்பாக செயல்பட்டார்கள் அதை பார்த்து தமிழக காவல்துறை கற்றுக்கொள்ளல ஒரு ஒரு ஆஃபீஸர் வந்து அந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு ஆஃபீஸர் அவ்வளோ வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணாங்கன்னு சொல்ல முடியுமா அந்த ஆஃபீஸர் உண்மையுமே சிறப்பாக பண்ணி செஞ்சாங்க அது மட்டும் இல்ல அவங்க டீமை வந்து பாத்தீங்கன்னா அவங்க அந்த ஈவெண்ட்டுக்கு முன்னாடி அனைத்து டீம் மெம்பர்ஸ்க்கும் எவ்வளோ ப்ரீஃப் பண்ணாங்க எப்படி நடக்கணும் ஒரு பதட்டமான சூழ்நிலை இருந்தாலும் நீங்க பதட்டக்கூடாது பதட்டப்படக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு ப்ராப்பரா அவங்களுக்கு வந்து எஜுகேட் பண்ணி ட்ரெயின் பண்ணியிருந்தாங்க அந்த மாதிரி ஒரு காவலர்கள் தமிழ்நாட்டிலலாம் எபிஷனான காவலர்கள் இருக்காங்க

அவர்களோட உண்மையான விருப்பத்தை சொல்றேன் அவர் மக்களை சந்திக்கிறதுல அவ்வளவு விருப்பம் இருக்கு ஆனா பாதுகாப்பு காரணம் மட்டும்தான் பிரச்சனையா இல்லையா மற்றபடி அவரை வந்து களத்துக்கு வரக்கூடாதுனோ மக்களை சந்திக்க இல்லை அவர் ரொம்ப ஆர்வமா தான் இருக்காரு இந்த சூழ்நிலை அப்படி இருக்கு காவல்துறையும் ஒத்துழைக்க மாட்டேங்கிறாங்க எவ்வளவு அரசும் வந்து அதுக்கான போதிய காவல்துறைக்கு அந்த சுதந்திரமும் கொடுக்கறது இல்ல அதுதான் இங்க பிரச்சனை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாறப்போ கண்டிப்பா நான் சொல்லுவேன் டீமோட சப்போர்டர்ஸ் வந்து வீடியோ விளையாடுறாங்க என்னன்னா ஒரு எடுத்த வீடியோல இருக்கு அண்ணா அப்படி அந்த வீடியோவை தன்னாயம் படத்துல பயன்படுத்துவாங்க அப்படிங்கிற ஒரு கூட்டத்தோடு ஏற்கனவே கேட்டிருந்தாங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் பல நாட்களுக்கு பல மாதங்களுக்கு முன்னாடியே அந்த ஷூட்டிங்லாம் முடிஞ்சிருச்சு இது ரொம்ப அறிவறுத்தத்தக்க விமர்சனம் இந்த மாதிரி பண்ணணுங்கிற அவசியம் தலைவருக்கு போய் இருக்குமா இது இந்த மாதிரி ஒரு மக்களை உண்மையா நேசிக்கக்கூடிய தலைவர் இந்த மாதிரி பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது இந்த பேருந்துல நானும் தான் இருந்தேன் அந்த மாதிரிலாம் கிடைக்கவே இல்லை ஏன் செய்து இதை வந்து நீங்க மக்களுக்கு சொல்லுங்க இந்த மாதிரி இது பொய் பிரச்சாரங்கள் இந்த மாதிரி கேவலமான ஒரு அறிவறுத்தத்தக்க பிரச்சாரங்கள்லாம் வந்து திமுக மட்டும்தான் அவங்களால பண்ண முடியும் அதை வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கு நாளைக்குள்ள வந்து

அந்த குறிப்பிட்ட நேரம் இருக்குல்ல குறிப்பிட்ட எந்த நேரத்திற்கு அனுமதி வாங்கிருக்காங்களோ அந்த நேரத்திற்குள்ள அந்த நேரத்திற்குள்ளாக அந்த நிகழ்ச்சி நடக்கும் நன்றி